வணக்கம் நண்பர்களே. 1972ஆம் ஆண்டு வெளிவந்த ஒரு சின்ன குடும்பக் கதை பெரிய வெற்றி பெற்றது மட்டுமல்லாமல் மூன்று விருதுகளை அள்ளிய படம். அதுதான் நம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த PattikadaPattanama என்ற திரைப்படம். சிவாஜி சார், ஜெயலலிதா மேடம் சேர்ந்து நடித்த இந்த படம் இன்னைக்கு கூட நம்ம மனசுல இருக்கு. மூக்கையன் என்ற கிராமத்து வீரன் கதாபாத்திரத்தில் சிவாஜி கணேசனும் கற்பனா என்ற நகரத்து பெண் என்ற கதாபாத்திரத்தில் செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்களும் நடித்துள்ளனர். இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனா கலாச்சாரம் வேறதான். இதனால தகராறு, பிரச்சனை, பிரிவு, குழந்தை பிறக்குது. முடிவில் தாய்மையால் மனைவி மாறுகிறாள், குடும்பம் சேருது. இந்த படத்தில் வரும் என்னடி ராக்கம்மா என்ற பாடல் மிகவும் பிரபலமான பாடல். 175 நாட்கள் திரையரங்கில் ஓடி மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம். மேலும் அக்காலத்தில் 1 கோடி ரூபாய் வசூல் இயற்றிய முதல் படம். PattikadaPattanama என்ற சிவாஜி கணேசன் அவர்களின் படத்திற்கு தேசிய விருது மற்றும் Filmfare awards கிடைத்தது. மேலும் சிறந்த நடிகைக்கான விருது படத்தில் நடிகையாக நடித்த ஜெயலலிதா மேடம் அவர்களுக்கு கிடைத்தது. PattikadaPattanama ஒரு சிம்பிள் லவ் ஸ்டோரியில பெரிய சமுதாயம், கலாச்சார போக்கு, குடும்பத்தோட மதிப்பு எல்லாமே எடுத்துக்காட்டப்பட்டிருக்கு. இந்த மாதிரி பழைய நல்ல தமிழ் படங்களை பத்தி உங்களுக்கு பிடிக்கும்னா காமெண்ட் பண்ணுங்க. லைக், சப்ஸ்கிரைப் மறக்காதீங்க.